بسم الله الرحمن الرحيم.
شهر ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome to Darul Iman, Tamil Islamic Center, Ilamparai. Ramadan Kids Series 2025, Day 18. Today, Qiraat will be recited by Ahmad, role play will be presented by Mujahid, Adam Hussein and Abdul Rahman, followed by insights on Islam and science. Jazakallah khair.
يا ramadan يا ramadan يا ramadan يا ramadan هلي هلالك، يا ramadan حنا صوامك، يا ramadan نور علينا، يا ramadan يا ramadan ليلك ونهارك، يا ramadan بركة ورحمة، يا ramadan ذكر وتلاوة، يا ramadan يا ramadan رمضان كريم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. صدق الله العظيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். எங்கள் இறைவனே, மேலும் இம்மக்களுக்காக அவர்களிலிருந்தே ஒரு தூதரை எழுப்புவாயாக. அவர் உன்னுடைய வசனங்களை அவர்களுக்கு ஓதிக் காட்டுபவராகவும் வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவராகவும் மேலும் அவர்களை தூய்மைப்படுத்துபவராகவும் திகழ வேண்டும். திண்ணமாக நீயே பேராற்றல் உள்ளவனும் பேரறிவாளனுமாயிருக்கின்றாய்.
இந்த இடத்துல ஜீரோவே வராது. நீ திரும்பி திரும்பி அந்த இடத்துல ஜீரோ தான் போடுற.
அண்ணா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் ஈஸியாக சொல்லிக் கொடு.
நான் உனக்கு காலையிலேருந்து இந்த டிவிஷனை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். காலையிலேருந்து நீ தப்பு தப்பாக தான் பண்ணுற.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒன்றுமே புரியல, ஏன்னே தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.
முஜாஹித், எனக்கு ஏன்டா விளையாடவே இல்லை? ஆமாம், ஏன் ஆதம் இவ்வளோ சேடாக இருக்கிறான்?
நான் காலையிலேருந்து ஆதமுக்கு டிவிஷன் சொல்லி தந்துட்டு இருக்கேன். காலையிலேருந்து தப்பு தப்பாக தான் பண்ணுறான். அதனால தான் என்னால் விளாட வர முடியல இன்னைக்கு. I am so fed up.
Okay okay, cool down Mujahid. Adam, உனக்கு தான் டேபிள்ஸ் எல்லாம் தெரியுமே.
எஸ், எனக்கு 10 டேபிள் வரைக்கும் நல்லா தெரியும். அல்ஹம்துலில்லா
மாஷா allah, டேபிள்ஸ் தெரிஞ்சால் டிவிஷனும் ஈஸி. ஸ்டெப்ஸ் மட்டும் மைண்டில் வச்சுன்னா ஈஸியாக வந்துடும் டிவிஷன்.
அல்ஹம்துலில்லா. இப்போ என்னால் டிவிஷன் போட முடியும்னு நான் நம்புகிறேன். இன்ஷால்லா.
முஜாஹித், நம்மளோட கிட்ஸ் கிளாஸில் டீச்சர்ஸ் தான் சொல்லியிருக்காங்களே, பெஸ்ட்டு டீச்சர் வந்து ப்ராஃபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு. Just recall it. Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டீச் பண்ணுறப்ப ஈஸியாக, பொறுமையாக, கான்ஃபிடென்ட் வர மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பை சொல்லித் தருவாங்க. நீனும் அதே மாதிரி சொல்லி தந்தேன்னா ஆதம்க்கும் ஈஸியாக வந்துடும். இன்ஷல்லா அல்லாவும் ஹெல்ப் பண்ணுவான்.
ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நான் ஆதமை கொஞ்சம் ஹார்ஷாக தான் திட்டிட்டேன். I feel really bad.
Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டீச் பண்ணுறப்ப பொறுமையாக டீச் பண்ணுவாங்க. இன்ஷல்லா நம்மளும் அதே ஃபாலோ பண்ணிடணும்.
Adam, sorry Adam, நான் கொஞ்சம் உன்ட்ட ஹார்ஷாக நடந்துக்கிட்டேன். உனக்கு டிவிஷனை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன், நீனும் ஈஸியாக கற்றுக்குவ.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பால். உலகத்தில் முக்கியமான தவிர்க்க முடியாத உணவுப் பொருளாக பாலும் பால் சார்ந்த பொருளும் தாங்க முதலிடத்தில் இருக்குது. உலக மக்களில் 600 கோடி பேர் பாலை உபயோகப்படுத்துகிறதா புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. நாம் சில பேரை எதிர்பார்த்து காத்திருப்போம். பேப்பர்காரர், தபால்காரர், அப்புறம் பால்காரர். ஊரடங்கு உத்தரவே அமுல்ல இருந்தாலும் பால் வண்டிக்கு மட்டும் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இன்றியமையாத ஒன்று தான் பால். அது சரி, இந்த பால் உணவா இல்லை பானமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறமா அறிவியலுக்கு போவோம். ஒரு முறை ரசூல்லாவுக்கு பால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. அப்போது தங்களது தோழர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் உணவு சாப்பிட்டால் யா allah எங்களுக்கு இதில் பரக்கத்தை அபிவிருத்தியை அருள்வாயாக என்று கேளுங்கள். பால் அருந்தினால் யா allah எங்களுக்கு இதில் பரக்கத்தை அருள்வாயாக, இன்னும் இதிலிருந்து எங்களுக்கு அதிகப்படுத்துவாயாக என்று கேளுங்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஜீதுனா மின்ஹு. ஏன் பாலுக்கு மட்டும் கூடுதலான ஒரு துவா?
அதையும் ரசுல்லாவே சொல்கிறாங்க, கேளுங்களேன். ஏனெனில் பாலானது உணவு, பானம் ஆகிய இரண்டையும் உள்ளடக்கியதாகும். இதற்கு இணையானது எதுவும் இல்லை அப்படின்னு அதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபுதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாலை லேபிள கொடுத்து டெஸ்ட் பண்ணால் தானங்க தெரியும் இது உணவா பானமான்னு. 1400 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் இந்த டெக்னாலஜியே கிடையாது இல்லைங்களா? சரி, இப்போ வந்திருக்கிற டெக்னாலஜி என்ன சொல்லுது? பால் அப்படிங்கிறது 87% திரவப்பொருளாகவும் 13% திடப்பொருளாகவும் இருக்குன்னு சொல்லுது. அதாவது அது உணவாகவும் இருக்கின்றது, பானமாகவும் இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த டெக்னாலஜி உறுதிப்படுத்தியிருக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ பால் அருந்தினாலும் தண்ணீரில் வாயை நல்லா கொப்பளிச்சு தூய்மைப்படுத்திடுவாங்க. சரி, மாடு திங்கிற புல் எப்படி பாலாக மாறுது? நமக்கே இந்த சந்தேகம் எப்போவாவது வந்திருக்கும் இல்லைங்களா? பசு தனது உதிரத்தை பாலாக்கி கொடுக்குதுப்பா அப்படின்னு சிலர் உருக்கமாக சொல்லுவாங்க. பசு தன் ரத்தத்தில் பாலாக்கி தருதுப்பா அப்படின்னு கவிஞர்கள் பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. பொதுவான நம்பிக்கையும் அதுதான். ஆனால் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை, ரத்தம் ஒருபோதும் பாலாகிறது இல்லை. மாடு புல்லையோ தீவனங்களையோ சாப்பிடுது, அதை நல்லா அசை போட்டு வயிற்றுக்கு அனுப்புது. அதோட வயிறு 4 பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக படிப்படியாக செரிக்கப்பட்ட உணவு சிறுகுடலுக்கு போகுது. அங்கே ஊட்டச்சத்துக்கள் இரத்த ஓட்டத்தால் உறிஞ்சப்பட்டு அந்த ஊட்டச்சத்துக்கள் மாட்டோட மடிக்கு கடத்தப்படுது. அங்கே நடக்கிற ப்ராசஸில் தான் பால் சுரக்குது. அதுக்கு பிறகு எஞ்சியுள்ள ஊட்டச்சத்துக்கள் மாட்டின் உடலுக்கு ஊட்டமளிக்க பயன்படுது. இறுதி பகுதி தான் சாணமாக வெளியேறுது. ஆக ரத்தம் பாலாகிறதே இல்லை. ரத்தத்துக்கும் சாணத்துக்கும் இடையில பால் உற்பத்தியாகிற சிறப்பு ஏற்பாட்டோட கால்நடைகள் படைக்கப்பட்டிருக்குன்னு ஆய்வின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்கங்க. அதுவும் 20வது நூற்றாண்டில் தான். ஆனால் 7வது நூற்றாண்டிலேயே படைப்பின் இந்த அற்புதத்தை படைப்பாளன் allah குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். அத்தியாயம் 16 வசனம் 66 மேலும் கால்நடைகளிலும் நிச்சயம் உங்களுக்கு ஒரு படிப்பினை உண்டு. சாணம், இரத்தம் ஆகியவற்றுக்கிடையே அவற்றின் வயிற்றிலிருந்து தூய்மையான பாலை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். அருந்துவோருக்கு அது இன்பமாயிருக்கிறது என்று allah குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த தெளிவான அத்தாட்சிகள்லேருந்து கூட நாம் படிப்பினை பெறலைன்னா அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அதனை விட கீழானவர்கள்னு சொல்லி allah எச்சரிக்கிறாங்க.
இனிமே பால் சாப்பிட்டாலும் சரி, பால்கோவா சாப்பிட்டாலும் சரி, இந்த இறைவசனம் நம்ம நினைவுக்கு வரணும். படைச்ச இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.